திடலில் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கிற செய்தியை புகாரி, முஸ்லிம் உட்பட பல கிரந்தங்களில் ஆதாரப்பூர்வமாக பார்க்கிறோம். எனவே அந்த தொழுகை திடலில் நிறைவேற்றப்படுவதுதான் நபிகளாருடைய சுன்னா. நபிகளார் உம்மு அத்தியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், நீங்கள் கன்னி பெண்களையும் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களையும் திடலுக்கு வெளியிறக்குங்கள், அவர்கள் தொழுகையில் பங்கெடுக்க மாட்டார்கள், தக்பீர்களில் முஸ்லிம்களுடைய ஏனைய காரியங்களில் அவர்கள் பங்கெடுப்பார்கள் என்று நபிகளார் கட்டளை பிறப்பித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் திடலுக்கு வெளியிறக்குமாறு ஏவினார்கள். அப்ப நபிகளாருடைய கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு சுன்னா, நாங்கள் பெருநாளுடைய தொழுகையை பள்ளியில் தொழாமல் அதை திடலில் தொழுவது. அல்லாஹ்வுடைய தூதருடைய மஸ்ஜிது நபவியை பொறுத்த வரைக்கும் சாதாரண பள்ளிகளில் தொழுகிற தொழுகையை விட அதில் தொழுகிற ஒரு தொழுகை 1000 தொழுகைக்கு சமன், 1000 தொழுகையை விட சிறந்தது. அப்படிப்பட்ட பள்ளியை விட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மைதானத்தை திடலை அமைத்து அங்கு சஹாபாக்களை வர சொல்லி தொழச் சொன்னார்கள், தொழுவித்தார்கள். அப்ப அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவாக இருக்கிறது. எனவே பள்ளிவாசல்களில் அந்த பெருநாளுடைய தொழுகையை தொழுது நாங்கள் நன்மையை இழந்து விடாமல் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை நிலைப்படுத்தும் முகமாக இந்த ஊரிலும் திடல் தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அந்த அறிவிப்பு வந்தவுடன் நீங்கள் திடலில் கலந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை நிலைநாட்ட வேண்டும். ஏனென்றால் ஏராளமான ஹதீஸை பார்க்கிறோம். நபிகளார் பெருநாள் தொழுகை தொழுவதற்கு திடலுக்கு போவார்கள். நபிகளாருக்கு முன்னால் ஒரு தடுப்பு நடப்படும். நபிகளார் அந்த தடுப்பை நோக்கி தொழுவார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் நின்று தொழுவார்கள். இன்னும் வரக்கூடிய செய்தி முஸ்லிமில் அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் பெருநாளுடைய திடலுக்கு ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தில் தாங்கள் குர்பானி கொடுக்கிற பிராணியையும் கொண்டு செல்வார்கள்.
மீது கடமையாக்கி இருக்கிற
தொழுகை முடிந்தவுடன் தாங்கள் தொழுத திடலிலேயே அந்த பிராணியை அறுத்து பலியிட்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இப்படி எல்லா ஹதீதுகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடலில் பெருநாளுடைய தொழுகையை தொழுதார்கள் என்பதை தான் சொல்கிறது. இயற்கை அனர்த்தங்கள், மழை பெய்தால் திடலில் தொழ முடியாத நிர்பந்தமான நிலை ஏற்படுகிற பொழுது மட்டும்தான் நாங்கள் பள்ளிவாசலுக்குள் அந்த தொழுகையை தொழுவதற்கு அது அனுமதியை ஒழிய வேறு எந்த காரணமும் இல்லாமல் நாங்கள் பள்ளிவாசலில் பெருநாளுடைய தொழுகையை தொழக்கூடாது. அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த பெருநாளுடைய தொழுகையும் நபி வழியில் தொழுது ரமலானுடைய முழு கூலியையும் அடைந்து பெருநாளுடைய தினத்தில் அல்லாஹ் எதிர்பார்ப்பதை போல முத்தகீன்களாக, ரமலானுடைய மாதத்தில் இறையச்சதாரிகளாக ஆகியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம் வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.